விருத்தாச்சலம் அருகே மாடு குறுக்கே வந்ததால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் விபத்துக்குள்ளாகி அரசு மருத்துவமனையில் அனுமதி.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கோட்டேரி கிராமத்தை சேர்ந்த தேவேந்திரன் என்பவரின் மகன் ராஜாவும் அதே கிராமத்தை சேர்ந்த காசிநாதன் என்பவரின் மகன் பிரபுவும் இருசக்கர வாகனம் மூலம் அவர்களது கிராமத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது கோட்டேரி கிராமத்திற்கு செல்லும் வழியில் திடீரென மேய்ச்சலுக்கு சென்ற மாடுகள் சாலையின் குறுக்கே வந்ததால் மாட்டின் மீது இருசக்கர வாகனம் மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதனால் தலை, கை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயங்களுடன் கிடந்தவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு கார் மூலமாக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் அவர்கள் இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட கோட்டேரி, வீரட்டிக்குப்பம், இருப்பு உள்ளிட்ட கிராம பகுதிகளில் மாடுகள் சாலைகளில் படுத்து உறங்குவதாகவும் இதனால் பல்வேறு விபத்துகள் ஏற்படுவதாகவும் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இதேபோல் விபத்து ஏற்பட்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்து விட்டதாகவும் விபத்தில் சிக்கிய நபர்களின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து ஊமங்கலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எந்த இடத்த?
விருத்தாச்சலம் அருகே கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருக்கும் போது மயங்கி விழுந்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பெரிய காப்பங்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் வேணுகோபால் என்பவரின் மகன் 36 வயதான தாமரைக்கனி. இவரது கிராமத்தின் அருகாமையில் உள்ள இருப்பு கிராமத்தில் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடைபெற்று வரும் நிலையில் பெரிய காப்பங்குளம் கிராமத்திற்கும் கொள்ளிருப்பு கிராமத்திற்கும் இடையே செமிஃபைனல் நடந்துள்ளது. அப்போது இறுதி ஓவரில் 6 பந்திற்கு 4 ரன்கள் அடிக்க வேண்டும் என்ற சூழல் இருந்தபோது பேட்டிங் செய்து கொண்டிருந்த தாமரைக்கனி திடீரென மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனை பார்த்த சக நண்பர்கள் உடனடியாக அவரை மீட்டு இருப்பு கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்று மேல் சிகிச்சைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அப்போது அவரை பரிசோதனை செய்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளார். பின்னர் அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக பிணவரையில் வைக்கப்பட்டது. இதனால் அக்கிராம மக்களிடையே பெரும் சோகம் ஏற்பட்டது. இதுகுறித்து ஊமங்கலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மயிலம் அடுத்த பாதிராப்புலியூர் திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த பெருவிழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த பாதிராப்புலியூர் கிராமத்தில் மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் ஆலயமானது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வைகாசி மாதம் இந்த ஆலயத்தில் அக்னி வசந்த பெருவிழா நடைபெற்றது. இதேபோல் இந்த ஆண்டும் அக்னி வசந்த பெருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பக்தர்கள் தீமிதித்தல் திருவிழாவானது நேற்று மாலை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து தீக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
விருத்தாச்சலம் அருகே தனியார் மின் உற்பத்தி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலக்கரி இறக்கும் தொழிலாளர்கள்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC India நிறுவனத்தில் இருந்து நிலக்கரியை விலைக்கு வாங்கி மின்சாரம் தயாரிக்கும் தனியார் நிறுவனமான டாக்கா என்கிற நிறுவனம் ஊத்தங்கால் என்ற கிராமத்தில் இயங்கி வருகிறது. இங்கு தயாரிக்கக்கூடிய மின்சாரத்தை தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு விற்பனை செய்து வருகிறது. இந்த நிலையில் NLC சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் நிலக்கரியானது ரயில் மூலமாக ஊத்தாங்கால் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் மின் உற்பத்தி நிறுவனத்திற்கு வருகிறது. அவ்வாறு வரக்கூடிய நிலக்கரியை கடந்த 23 ஆண்டுகளாக தனியார் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 87 தொழிலாளர்கள் இறக்கும் பணியில் பணிபுரிந்து வந்தனர். இந்த நிலையில் தனியார் ஒப்பந்ததாரர் தங்களது ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்ட நிலையில் அங்கு பணிபுரிந்த 87 தொழிலாளிகளையும் வேலைக்கு வர வேண்டாம் என்று தனியார் மின் உற்பத்தி நிறுவனம் கூறியுள்ளது. இதனால் தங்களின் வாழ்வாதாரம், தங்களின் குடும்பம் மிகவும் பாதிப்பிற்குள்ளாகி உள்ளதாகவும் 23 ஆண்டுகளாக எங்கள் உழைப்பை சுரண்டி வளர்ந்த நிறுவனம் தங்களை ஒதுக்குவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து தமிழக அரசின் மாவட்ட நிர்வாகம் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இதனால் தங்களுக்கு வேலை கிடைக்கும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
அடிக்காதே அடிக்காதே, தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தொழிலாளியை வஞ்சிக்காதே. தொழிலாளியை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தொழிலாளியை வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தொழிலாளர்களுக்கான ஆர்ப்பாட்டம். தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் 11 வழித்தடங்களில் சிற்றுந்து சேவை துவக்க விழா மாவட்ட ஆட்சியர், காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போக்குவரத்து துறை சார்பில் புதிய விரிவான மினி பேருந்து திட்ட துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிதாக 60 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதை தொடர்ந்து முதற்கட்டமாக 11 வழித்தடங்களில் மினி பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. வித்யாசாகர் கல்லூரி, உதயம்பாக்கம் கூடுவாஞ்சேரி பேருந்து நிறுத்தம், மறைமலை நகர் காவல் நிலையம், பெருந்தவாக்கம் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி கூட்டுறவு, குரோம்பேட் ரயில் நிலையம், மாடம்பாக்கம் களியம்பேட்டை சிங்கப்பெருமாள் கோவில், பரனூர் ரயில் நிலையம், மணப்பாக்கம் கோவில், கூடுவாஞ்சேரி பேருந்து நிறுத்தம், நெல்லிக்குப்பம், பண்ணையார்குப்பம், போந்தூர் கூட்ரோடு, நெடுங்கால் கூட்ரோடு, மேல்மருவத்தூர், நெல்லிக்குப்பம், கூடுவாஞ்சேரி ஆகிய வழித்தடங்களில் புதிய மினி பேருந்து சேவையை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, செங்கல்பட்டு நகரமன்ற தலைவர் தேன்மொழி நரேந்திரன், மாவட்ட குழு தலைவர் செம்பருத்தி துர்கேஷ், வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோவன், செங்கல்பட்டு நகர கழக செயலாளர் நரேந்திரன், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள், அரசு அலுவலர்கள், பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஐயா, ஐயா, தள்ளி போங்க ஐயா. பஸ் ஒன்று மூவ் ஆனால் தானே. பிளாக் பண்ணு. ஓ, போதும். அண்ணா, வாங்கண்ணா, பின்னால் வாங்கண்ணா. அண்ணா,
வழக்கறிஞர் சுட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பில் செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்க மாவட்ட தலைவர் மகேஷ்குமார் தலைமையில் நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் சக்கரவர்த்தி ரவுடிகளால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இன்று ஒரு நாள் அடையாள நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் பொது சேவையில் இருக்கும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமெனவும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து குற்ற சம்பவங்களை தடுத்திட வேண்டுமெனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் மகேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசு, இந்திய அரசு, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிடுக தமிழ்நாடு அரசு.
வேண்டும் என்பதை மூத்த வழக்கறிஞர்கள் கலந்து ஆலோசித்து அதற்கான தொடர்ச்சியான நடைமுறைகளை நாம் தொடங்க இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட அனைத்து வழக்கறிஞரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் ஆவலம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் சுமார் 15 ஆண்டுகளுக்கு பிறகு முருகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் ஆவளம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் சுமார் 15 ஆண்டுகளுக்கு பிறகு முருகர் வள்ளி தெய்வானை ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கவுன்சிலர் வேல்முருகன் மற்றும் அறங்காவலர்கள், ஊர் பொதுமக்கள், சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் அனைத்து கிராமங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநாவலூர் காவல்துறை ஆய்வாளர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கோவில் சுற்றுவட்டாரத்தில் ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது.
இருப்பா இருப்பா இருப்பா, ஒருத்தவங்க காசு வாங்கினாக்கா அவங்க பேரை சொன்னா காசு தருவான். எல்லாரும் காசு உண்டு.
மரக்காணம் அருகே எக்கியர்குப்பம் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
மரக்காணம் அருகே எக்கியர்குப்பம் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுகந்தி தலைமை தாங்கி பேரணியை துவக்கி வைத்தார். பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் தவச்செல்வி முன்னிலை வகித்தார். இதில் பள்ளியின் ஆசிரியர்கள், மேலாண்மை குழு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு கல்வியின் அவசியம், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு அரசு வழங்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அதன் பயன்கள் குறித்து பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பியவாறு அப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக சென்றனர்.
மாணவனையும் ஆசிரியர்களையும்
அனைத்து நண்பர்களுக்கும்
விருத்தாச்சலத்தில் நெய்வேலி கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் வீணாகும் அவலம்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC India நிறுவனத்தின் சுரங்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரை சுத்திகரிப்பு செய்யப்பட்டு 479 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 625 ஊரக குடியிருப்பு பகுதிகளுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கடந்த 2020ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் திட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் விருத்தாச்சலம் வயலூர் ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் செல்லக்கூடிய கூட்டு குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு சில வாரங்களாக லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் வீணாகி வருவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் வீணாகி வரும் குடிநீரானது குடியிருப்பு பகுதிகளுக்கு முன் தேங்கி நிற்பதால் தொற்று நோய் ஏற்படும் அபாயமும் உள்ளதாகவும் மேம்பாலத்தின் கீழ் செல்லக்கூடிய வாய்க்காலில் ஆறு போல் கரைபுரண்டு ஓடுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு உடைப்பு ஏற்பட்டு வீணாகி வரும் குடிநீரை சரி செய்ய வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என்ன கிராமத்துக்கு போவோம்.
கோவில்பட்டி கத்தோலிக் சென்டர் வளாகத்தில் குருக்களால் நடத்தப்படும் வின் அகாடமி திறப்பு விழா நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புனித சூசையப்பர் திருத்தலம் அருகே உள்ள கத்தோலிக்க சென்டர் வளாகத்தில் பாளையங்கோட்டை குருக்களால் நடத்தப்படும் வின் அகாடமி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாளையங்கோட்டை முதன்மை குரு அருள்ராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து அருட்தந்தையர்கள் சேவியர், ஞானப்பிரகாசம், தீபக், சார்லஸ், கோவில்பட்டி சூசையப்பர் திருத்தல பங்கு தந்தை அருள்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து வின் அகாடமி மந்திரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. குருக்கள் புனித நீர் கொண்டு மந்திரித்தனர். தொடர்ந்து வகுப்புகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வின் அகாடமி பொறுப்பாளர் அருட்தந்தை ஆண்டோ செய்திருந்தார்.
மேலே விடுங்க.
பங்கு தந்தைகள் அருள் தந்தை சார்லஸ் அடிகளார் அவர்களையும் தற்போதைய.
மதுராந்தகத்தில் APJ Abdul Kalam அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் இந்து மேல்நிலைப் பள்ளியில் உலக ரத்த தான தினத்தை முன்னிட்டு டாக்டர் APJ Abdul Kalam அறக்கட்டளை மற்றும் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை மற்றும் உடல் உறுப்பு தானம் ஆலயம் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்புகள் தான பதிவு ஆகியவை டாக்டர் APJ Abdul Kalam அறக்கட்டளையின் நிறுவனரும் மாநில தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 42 பேர் இரத்த தானம் வழங்கினர். 35க்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்புகள் தானம் வழங்க பதிவு செய்தனர். இந்த இரத்த தான முகாமில் மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் பரந்தாமன், வணிகர் சங்க நிர்வாகிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள், அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களுடன் இணைய செயலாளர் திரு திருநாவுக்கரசு மற்றும் முருகன் அவர்களை அழைக்கின்றோம். துணை செயலாளர்கள் மரக்கன்று வழங்குவார். திரு பெருமாள், திரு உதயபாஸ்கர். அடுத்ததாக திரு உதயபாஸ்கர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தஞ்சாவூரில் போக்குவரத்து துறை சார்பில் புதிய விரிவான மினி பஸ் திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தஞ்சாவூரில் போக்குவரத்து துறை சார்பில் புதிய விரிவான மினி பேருந்து திட்டத்தை தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட பெருந்திட்ட வளாக மைதானத்தில் காணொலி காட்சி வாயிலாக ஒளிபரப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மஸ்தான் விழுப்புரம் மாவட்டத்திற்கான 68 புதிய மினி பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் அருணாச்சலம், முக்கண்ணன், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
வண்டி மூவ் பண்ண சொல்லு. வண்டி மூவ் பண்ணுப்பா.
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர்களும், செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் தற்பொழுது அனுமதி ஆணையினை வழங்கி தற்பொழுது பேருந்தினை இயக்கி வைக்க வருகிறார்கள்.
உளுந்தூர்பேட்டை நகராட்சி 13வது வார்டு அன்னை சத்யா தெருவில் நியாய விலைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சி 13வது வார்டு பகுதியில் மதிமுக மாவட்ட கழக செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான ஜெய்சங்கர் தலைமையில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அன்னை சத்யா தெரு 13வது வார்டு பகுதியில் உள்ள புதிய நியாய விலைக் கடையை சட்டமன்ற உறுப்பினர் AJ Manikandan திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் புஷ்ரா, வட்ட வழங்கல் அலுவலர் சிங்காரவேல், DSO Afreen, திட்டக்குழு உறுப்பினர் டேனியல் ராஜ், நகராட்சி மேற்பார்வையாளர் சாம்பசிவம், நகராட்சி பொறியாளர் தேவநாதன், கூட்டுறவு செயலாளர் பாண்டியன், எழுத்தர் ஜெயபால் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி ரமேஷ் பாபு, குமரவேல் ராஜா, கோபி, ரஷீத், பூமொழியால் தினேஷ் பாபு, சிவசங்கரி சந்திரகுமார், ஜெயலட்சுமி விஜயபூபதி, மகேஸ்வரி ரமேஷ், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் ரகுராமன், யஷ்வந்த் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நியாய விலைக் கடையில் பொருட்களை பெற்று சென்றனர்.
ஹலோ, உளுந்தூர்பேட்டை 13வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் AJ Manikandan அவர்கள் மூலியமாக அவர் மேம்பாட்டு நிதியில் 8 லட்சம் ரூபாய்
சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நிதியிலிருந்து வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி. மிக சிறப்பாக இந்த வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளே, உறவுகளே, சொந்தங்களே, எல்லா உறவு சொந்தம், ஒருத்தர் கூட வேற யாரே யாரே கிடையாது.
மரக்காணம் ஒன்றியம் ஆத்தூர் ஊராட்சியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1,08,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கு முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் ஆத்தூர் ஊராட்சியிலிருந்து வட ஆலப்பாக்கம் வழியாக மானூர் செல்லும் சாலையை தரம் உயர்த்தி தார் சாலையாக அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1,08,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் வட ஆலப்பாக்கம் மானூர் செல்லும் சாலையை தரம் உயர்த்தி தார் சாலையாக அமைப்பதற்கு பூமி பூஜை விழா ஆத்தூர் ஊராட்சியில் நடைபெற்றது. மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன் தலைமை தாங்கினார். ஒன்றிய துணை சேர்மன் பழனி, மாவட்ட ஊராட்சி துணை சேர்மன் ஷீலா தேவி சேரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர்கள் மன்னார் ரமேஷ், குமாரி லட்சுமிகாந்தன், சிவகுமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு ஆத்தூர் ஊராட்சியிலிருந்து வட ஆலப்பாக்கம் வானூர் செல்லும் சாலையை 1,08,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலையாக அமைப்பதற்கு பூமி பூஜை விழா செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன், ஒன்றிய பொறியாளர் நிவாஸ், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர்கள் மகாலட்சுமி காளிதாஸ், திருநாவுக்கரசு, வேலாயுதம், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அணி அமைப்பாளர் திருமலை, மாவட்ட அணி துணை அமைப்பாளர் கன்னியப்பன், ஆறுமுகம், செந்தில்குமார், மாரி, ஒன்றிய நிர்வாகிகள் குமார், ராமமூர்த்தி, ரவிக்குமார், முருகன், ஆதிகேசவன், தேவதாஸ், முத்துக்குமார், முருகானந்தம், ஜானகிராமன், ஏழுமலை, பச்சையப்பன், வாசுதேவன், வல்லரசு, ஆதிமூலம், ரவி, கலைமணி, கோகுல், செங்கேனி, சுகுமார், ரத்தனவேல், சதீஷ், சுதாகர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலம் அருகே வெண்கரும்பூர் மணிமேகலை அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளிக்கு அதிமுக சார்பில் 3.75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் உள்ள மணிமேகலை அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளிக்கு அதிமுக சார்பில் 3.75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பெஞ்சுகள், டெஸ்குகள், நாற்காலிகள், மேஜைகள் உள்ளிட்ட நலத்திட்ட பொருட்களை கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் பள்ளிக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமலிங்கம், பள்ளி மேலாளர் அருள்மொழி, மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ராமலிங்கம், அரிமா சங்க வட்டார தலைவர் ஆனந்தன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் காரை செழியன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் வாசுதேவன், பாஸ்கர், சவுந்தரராஜன், செந்தில், ராஜசேகர், முத்துசாமி, வேல்முருகன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
படுகின்ற இந்த பெஞ்சு நாற்காலிகளை ஒப்பிட்டு பார்த்தால் இதனுடைய சிறப்பு உங்களுக்கு புரியும்.
லைஃப் லாங் நல்லா உழைக்கும். இந்த மாதிரி சவுண்டு இன்னொரு இடத்துல சொல்கிற மாதிரி தட்டி பாருங்க.
விருத்தாச்சலம் மணிமுத்தாற்றில் மலை போல் குவிந்து கிடக்கும் டாஸ்மாக் கழிவுகள் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதை கண்டுகொள்ளாத பொதுப்பணித்துறை அதிகாரிகள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரம் மற்றும் புறவழி சாலைகளில் அரசு மற்றும் தனியார் என 13 மதுபான கடைகள் இயங்கி வருகிறது. அவ்வாறு இயங்கி வரும் மதுபான கடையில் உள்ள பாரிலிருந்து வெளியேறும் டாஸ்மாக் கழிவுகளான பிளாஸ்டிக் வாட்டர் கப், மது பிரியர்கள் பயன்படுத்தும் தின்பண்ட கழிவுகள் என அனைத்தையும் விருத்தாச்சலம் எருமனூர் சாலையில் உள்ள மணிமுத்தாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட மேம்பாலத்தின் கீழ் கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் புண்ணிய நதி என போற்றப்படும் மணிமுத்தாறு குப்பை கொட்டும் நதியாக மாறி வருகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவது மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் கழிவுகளால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க தமிழக அரசின் பொதுப்பணித்துறை அதிகாரிகளோ கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்ப்பதாகவும், இதனால் மணிமுத்தாறு கழிவுகளின் இருப்பிடமாக மாறி வருவதாகவும் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மணிமுத்தாற்றில் கொட்டப்படும் டாஸ்மாக் கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும், விருத்தாச்சலத்தில் செயல்பட்டு வரும் அரசு மற்றும் தனியார் மதுபான கடை பாருக்கு அபராதம் விதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
எல்லாம் ஒன் is cup.
இல்லாம போ, யூரின் பாதை போட்டுருந்தா அன்னைக்கு பேசுனது. ஆனா இவங்க பண்ணது
எல்லாம் ஊருப்பட்ட கப்புலங்க.
இருந்து இங்கே கொண்டாந்து கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இது பூரா இந்த 250 ரூபா டேப்பு.
ஆ.
இது பூரா இந்த சாரலில் இங்கே ஒரு இது இருக்கு. இந்த
விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் இருசக்கர வாகனங்கள் உள்ளே செல்ல அனுமதிக்க கூடாது என பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் காசியை விட வீசம் பெரியது என போற்றப்படும் நிலையில் ஆகம விதிமுறைகளை மீறி கோவிலுக்குள்ளேயே இருசக்கர வாகனங்கள் அதிவேகமாக செல்வதால் பக்தர்கள் அச்சமடைந்து வருகின்றனர். மேலும் கோவிலுக்குள்ளே உள்ள பிரசாத கடையில் வேலை செய்யும் ஊழியர்கள், கோவிலில் பணிபுரியும் சிவாச்சாரியார்கள், கோவிலில் பணிபுரியும் அறநிலையத்துறை ஊழியர்கள் உட்பட அனைத்து தரப்பினருமே செருப்பு காலோடு உள்ளே வருவது மட்டுமல்லாமல் பக்தர்கள் அமர்ந்திருக்கும் போது வேகமாகவும் செல்கின்றனர். இதனை தடுக்க வேண்டிய தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளே ஆகம விதிமுறைகளை மீறும் போது வேறு என்ன செய்ய முடியும் என பக்தர்கள் சொல்ல முடியாத வேதனைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், புண்ணிய திருத்தலமான விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் இருசக்கர வாகனங்கள் உள்ளே செல்ல அனுமதிக்க கூடாது என பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மகிழ்கின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
விருத்தாச்சலத்தில் 3 வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை அளித்த 16 வயது சிறுவன் போக்சோவில் கைது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள கிராமத்தில் வீட்டில் தனியாக விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது குழந்தைக்கு 16 வயது சிறுவன் பாலியல் தொல்லை அளித்ததை கண்ட குழந்தையின் பெற்றோர்கள் விருத்தாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விருத்தாச்சலம் மகளிர் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட 16 வயது சிறுவனை கைது செய்து போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தமிழகத்தில் பள்ளி சிறுமிகள் முதல் பல்லு போன பாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அரங்கேறி வருவது குறிப்பிடத்தக்கது.